அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழக பாஜக தலைவருடைய பேச்சு congress உடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை வந்து கொதிப்படைய செய்திருக்கு. அந்த செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அண்ணாமலையை பார்த்து கேட்குறாரு, நீ என்ன ஐபிஎஸ் படிச்சியா இல்லை எப்படி, எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கே, சட்டம் தெரியாமல் வாயில் வந்ததெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு காட்டமான பதிலை சொல்லிட்டு congress தலைவர் சொல்கிறாரு, தமிழக பாஜகவில் வந்து ரவுடிகளுடைய முப்பத்தி ரெண்டு பக்க உளவுத்துறை அறிக்கையை வந்து அவர் வெளியிட்டுட்டு இந்த முப்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையில் இரநூத்தி அறுபத்தி ஒரு ரவுடிகளை வந்து பாஜகவில் வந்து அண்ணாமலை சேர்த்துருக்கிறாரு. இப்படி பாஜகவில் ரவுடிகளை தான் சேர்க்கிறாங்கிறத நாங்கள் சொல்லலை, உளவுத்துறை சொல்கிறது மட்டும் இல்லை, உங்கள் க கட்சியை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே வந்து ஏற்கனவே தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து செல்வ பெருந்தகை சொன்ன உடனே அதுக்கு அண்ணாமலை வந்து பதிலடி கொடுக்குறப்ப, நீங்களும் வந்து எந்த வகை ரவுடி, இப்படி பேசின நீங்கள் எந்த வகை ரவுடி அப்படிங்கிற மாதிரி அவரையும் ஏதோ ஒரு ரவுடி போல் அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சை கேட்ட உடனே தான் கொதிச்சு போயிட்டு செல்வ பெருந்தகை வந்து தனக்கு எந்த இடத்துல நான் ரவுடியாக இருந்தேன், நான் பிறந்ததுலேருந்து இந்த நிமிடம் வரைக்கும் என் மேலே என் மேலே வந்து ஏதாவது இந்த வழக்கில் தொடர்புடைய குற்றவாளின்ற எந்த ஒரு ஸ்டேஷன்லையாச்சும் இருக்கா, உங்களால் நிரூபிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சவால் விட்டுட்டு சொல்கிறாரு. இப்படிலாம் அபாண்டம் பேசுனா நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து வழக்கு தொடரப்படும் உங்கள் மேலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீங்கள் மூணு தவறுகளை செய்கிறீங்க, ஹார்ட்டட் ஸ்பீச்சு, அவதூறு பேச்சு, இதுக்கெல்லாம் நான் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் போனேன்னா நீங்கள் வந்து வெளியே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டமான ஒரு பதிலை கூறிய இந்த செல்வ பெருந்தகையுடைய பேச்சுடைய முழு விவரங்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கேளுங்க. கேட்கறதோடு மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்திக்கு போவோம். இந்த செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு கூட்டத்தில் பாஜகவுடைய ரவுடிகள் அப்படிங்கிற முப்பத்தி ரெண்டு பக்க உளவுத்துறை அறிக்கையை ஒரு புத்தகமாக வெளியிட்டதை எடுத்து வெளியிட்டு பேசுகிறாரு. அப்போது பேசிய செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாரு, இப்படித்தான் ரவுடிகளை வந்து பாஜகவில் வந்து நிர்வாகிகளாக சேர்த்துக்கிட்டு வர்றாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப செல்வ பெருந்தகைக்கு பதில் சொல்லக்கூடிய அண்ணாமலை சொல்கிறாரு, இவர் இப்படி சொல்கிறாரு, அப்போ அவர் மேலே உள்ள வழக்கெல்லாம் இருக்கே, அந்த செல்வ பெருந்தகை வந்து எந்த ரவுடி அப்படின்னு அண்ணாமலை ஒரு கேள்வி கேட்குறாரு. இதை கேட்ட உடனே செல்வ பெருந்தகை கொதிச்சு போயிட்டு சொல்கிறாரு, நான் ரவுடி என்று என்னை நிரூபிக்க முடியுமா? அண்ணாமலை நீங்கள் என்ன ஐபிஎஸ் தான் படிச்சீங்களா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. என்ன ரவுடி என்று அவதூறு போல பேசிய அண்ணாமலை மன்னிப்பு கேட்காட்டு அவர் மீது வழக்கு தொடரப்படும். அதுவும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு தொடர்ந்தால் அண்ணாமலைக்கு முன்ஜாமீனே கிடைக்குமாங்கிறத அவர் சிந்திச்சு பார்க்கணும். இந்த விவகாரத்தை நாடு முழுக்க நாங்கள் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த செல்வ பெருந்தகைகள் வந்து ஒரு ஆவேசமாக பேசியிருக்கிறாரு. இதுக்கு பதிலளித்த அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, செல்வ பெருந்தகை வந்து கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை மேலே பல வழக்குகளை வந்து பட்டியல் போட்டு அண்ணாமலை பேசுகிறாரு. பேசிட்டு சொல்கிறாரு, குண்டாஸ் வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருந்த பட்டினி இருக்கிறாரு, கைது செய்யப்பட்டவராக இருக்கார், அதை அவர் வந்து இல்லைன்னு சொல்கிறாரா? அப்படி குண்டாஸ் வழக்கில் கைது செய்யப்பட்ட செல்வ பெருந்தகை வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது? அதாவது மகாத்மான்னு நம்ம சொல்ல முடியுமா? இவரை வந்து வேறு எப்படி கூப்பிட முடியும் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. தனது கொள்கைக்கு நேர் எதிராக வேற ஒரு கட்சியாக இருக்கிற கட்சியில் சேர்ந்துக்கிட்டு காந்தி வழி வந்துட்டேன்ட்டு நாடகம் ஆடுறாரு இந்த செல்வ பெருந்தகைன்னு சொல்லி இந்த அண்ணாமலை வந்து கடுமையாக தாக்குறாரு. இதுக்கு பதில் கொடுக்கறதுக்கு தான் செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அந்த மத்தியில் உள்ள பாஜக ஆட்சி நடக்கிறப்ப தமிழகத்தில் உள்ள ஆர்எஸ்எஸ் அமைப்பு என் மீது ஒரு புகார் அளித்து உண்மைக்கு புறமான ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க, என்ன சிறையிலையும் அடைச்சாங்க. அப்போ அந்த நீதிமன்றத்தில் அந்த வழக்கை தீவிரமாக விசாரிக்கணும், சிபிசிஐடி அல்லது சிபிஐ கொண்டு விசாரிக்கணும்னு சொல்லி நான் மனு கொடுத்தேன். என் மேலே குற்றம் இருந்தால் இப்படி விசாரிங்க, இன்னும் தீவிரமாக விசாரிங்கன்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். என் மேலே குற்றம் இல்லைங்கிறதுனால தான் இதை வந்து சிபிசிஐடி சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னேன். அப்போ நீதிபதி அவர்களும் சிபிஐக்கு மாற்றலாம் அப்படிங்கிற அரசிட்ட வந்து ஏன் இதை மாற்றக்கூடாதுன்னு கேள்வி கேட்குறாங்க. அந்த சூழ்நிலையில் அன்னைக்கு இருந்த அரசுடைய வழக்கறிஞர் வந்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? இந்த வழக்கில் காவல்துறை நாங்களே திரும்ப பெறுறோம் அல்லது ரத்து செய்து விடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து செஞ்சாங்க. இதுதான் உண்மை சம்பவம். என் மேலே குற்றம் இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்? ஏதாச்சும் மன்னிப்பு கேட்டிருப்பேன், அல்லது நானே ரத்து செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன். நான் மன்னிப்பு கேட்கவும் இல்லை, ரத்து செய்யுங்கன்னு நான் சொல்லவும் இல்லை. ஆனால் அரசு தரப்பு தான் முன் வந்து தானாக முன் வந்து ரத்து செஞ்சாங்க. இதுலேருந்து தெரியுதுல நான் குற்றமற்றவன் அப்படிங்கிற ஒரு ஆதாரத்தை எடுத்து சொல்கிற செல்வ பெருந்தகை சொல்கிறாரு. இன்னும் நான் ஒருபடி மேலே சொல்கிறேன், என்ன எஸ்டி ஷீட்டு ரவுடி ஷீட்டுங்கிறியே, உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா? நான் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என் மீது ஏதாவது ஒரு வழக்காவது எந்த ஒரு ஸ்டேஷன்லையாவது இருக்கா? என்னை வந்து அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட குற்றவாளி என்று எதுலையாச்சும் இருக்கா அப்படின்னு உங்களால் சேர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு காட்டமான ஒரு கேள்வியை செல்வ பெருந்தகை அண்ணாமலையை பார்த்து கேட்டுட்டு சொல்கிறாரு. நீங்கள் செஞ்ச ஊழல்லாம் தெரியாதா? கிராமத்தில் உள்ள அன்றாட கூலி வேலை பார்க்குற ஏழை எளிய மக்கள் வந்து அவங்க வாழ்நாள் பூரா உழைச்சி சேர்த்த சின்ன சின்ன பணங்களை எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நபர்கள் வந்து அவர்களை ஏமாற்றி ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூறு கோடியை ஒருத்தன் ஏமாற்றி இருக்கிறான். அப்படி ஏமாற்றிய ஒருத்தனை நீங்கள் பதினஞ்சு கோடி ரூபாயை அவன்கிட்ட இந்த பணத்தை வாங்கிட்டு உங்கள் பாஜக கட்சியில் சேர்த்துருக்காங்க சேர்த்துருக்கீங்க. இதை நாங்கள் சொல்லலை. யார் உங்கள்கிட்ட பதினஞ்சு கோடி ரூபா பணத்தை கொடுத்துட்டு யார் அந்த ஏழை மக்களை ஏமாற்றிட்டு உங்கள் கட்சியில் சேர்ந்தாரோ அவரே சொல்கிறாரு. இப்படி எங்களுக்கு பாஜக ஆதரவாக இருந்துச்சுன்னு சொல்லி அந்த பாஜகவில் உள்ள அந்த மக்களை ஏமாற்றிய ஆளே சொல்கிறப்ப இதற்கு என்ன நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்க? இந்த ஆருத்ரா மோசடி வழக்கில் சம்மந்தப்பட்ட இந்த கேஸை பற்றி கொஞ்சம் பாருங்கன்னு சொன்ன உடனே அண்ணாமலைக்கு ஏன் இவ்வளோ கோபம் வருதுன்னு சொல்லி செல்வ பெருந்தகை கேட்குறாரு. அவருடைய கேள்வியில் ஆயிரக்கணக்கான அங்கே அர்த்தங்கள் இருக்கிறப்ப அண்ணாமலை அவர்களுடைய பதில் என்னவா இருக்கும்? அண்ணாமலை அவர்களும் செல்வ பெருந்தகை அவர்களும் பேசிக்கொள்ளக்கூடிய ஒருத்தர் மேல் ஒருத்தர் சுமத்தக்கூடிய குற்றச்சாட்டுகளில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, எந்த அளவுக்கு குற்றம் இருக்குங்கிறத இந்த அரசும் காவல்துறையும் தான் விசாரிக்கணும். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உடனுக்குடன் வந்து சேர இதுவரை நம்ம ArasiyalAayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.